கும்ப ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்தின் துவக்கத்திலிருந்து கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்திலும் அமரப்போகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு எதிர்பார்ப்பதை மிக சிறப்பாக உறுதி செய்யக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் எளிதில் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதைத் தொடர்ந்து இந்த மாதத்தின் 2ஆம் தேதியிலிருந்தே வித்யாகரகரான புதன் மிக வலுவாக மாற்றத்தை சந்திக்கிறார். 4இல் வலம் வரக்கூடிய வித்யாகரகரான புதன் 2இலிருந்து ஆட்சி பலம் பெற்று 5ஆம் இடத்தில் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் 6ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. வித்யாகரகரான புதன் 4, 5, 6 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் பல காரியங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நெருக்கடிகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்களை விலக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானமாகிய 4இல் வலம் வரக்கூடிய சூரியன் 15ஆம் தேதிக்கு பிறகு 5இல் நுழைகிறார். சூரியன் 5இல் நுழைவது ஐயமின்றி பல பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாக கட்டுக்குள் வரக்கூடிய நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதியிலிருந்து ரூணரோக சத்துருஸ்தானமாகிய 6இலிருந்து விலகி 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார் மங்களகாரகன். இது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணம் என்பதால் உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார். இந்த கிரகநிலைகள் அனைத்தையும் காட்டிலும் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் வலம் வருகிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது ஐயங்கள் அனைத்தையும் தவிர்த்து கும்பராசிக்காரர்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகளுடன் குரு பகவான் இணைவதால் பல்வேறு வகையான யோகங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதோடு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது ஒரு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாகவே நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் மனநிறைவையும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். வாக்கியத்தின்படி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் பலம் பெறுகிறாருங்க. ராகு சனி பல ஆண்டுகளுக்கு பிறகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக விலகி சப்தமத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்படி கும்பராசிக்காரர்களுக்கு நவகிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே குடும்பம் சார்ந்த பணிகள் உட்பட பல பணிகளில் நிறைவான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் கும்பராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதி திருக்கணிதத்தின்படி குடும்பஸ்தானத்தை தான் வலு சேர்க்கிறார். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும். ஏனென்றால் குரு பகவானின் சுப பார்வையும் ராசியின் அதிபதியான சனியின் மீதும் ராகுவின் மீதும் பதிகிறது. குரு பகவானும் ஐந்தை படுத்துவதால் பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் எவ்விதமான தடையுமின்றி கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் இல்லத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்தும் கைகூடாத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஏழரை சனி நிவர்த்தி அடையாததால் சற்று கவனத்துடன் இருங்க. குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்கள் போன்றவற்றை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் சில சிரமங்கள் தான் வருமே தவிர நன்மை கிடைப்பதில் சந்தேகம்தான் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் ஜூன் மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எடுத்து காட்டுகிறது.
அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிச்சயமாக உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் அளவாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இரவு நேரங்களில் அதிகமாக கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். ஓய்வெடுத்துக் கொள்வது, உடல் நலனை பேணி காப்பது தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. அதோடு மட்டுமல்லாது மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உத்தியோகம் தொழில் ரீதியாக நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் மாற்றிக் கொடுக்கின்றன. எனவே அலைச்சல் சிரமம் குறைவதை காட்டிலும் உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அதிகரிக்க போகிறது. சற்று அலைச்சலும் கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் கூட கும்பராசிக்காரர்கள் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பல மடங்கு சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பல நெருக்கடிகள் சிரமங்களை இந்த தருணத்தில் உறுதியாக தவிர்ப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. கவனச்சிதறல்களை தவிர்த்து கும்பராசிக்காரர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் உங்களுக்கு எளிதில் பூர்த்தியாகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான மாறிய தடைகள் விலகும். அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நிறைந்த முன்னேற்றம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.